கோழிக்கறியை பொரிச்சுக்கலாம்.
வை வை அப்படியே வச்சுடுவேன்.
இன்றைய சமையல் PorichaKoli. அம்மியில அரைச்ச இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். அப்படியே தேவையான அளவுக்கு அப்படியே மலைச்சாரல் போல அப்படியே அரைச்ச வெங்காயம் போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
அப்படியே தண்ணி இருக்கா?
அரைச்ச மிளகா சரியான காரங்க. அரைச்சி வச்ச சீரகம் சோம்பு போட்டுக்கலாம். இதுவும் அப்படியே மலைச்சாரல் மாதிரி போடவா?
போடு போடு, மலைச்சாரல் மாதிரி. தூவி விடு. அப்படிதான்.
இதை பார்க்கும்போது ஐயர் நினச்சிருக்கீங்க நீ. ஓ சுக்லா வரதம் ஆர்டர் கூட வந்தால் கூட என்ன இன்ட்ரோ கொடுங்கடா.
கல்யாணம் பண்ணணுமா போறியா?
ஆ கல்யாண ஆர்டர்லாம் இனிமேல் பிடிக்கணும் எனக்கு.
கல்யாணம் இவன் கூட பேர் ஃபோட்டோகிராஃபர் கூட.
கல்யாண ஆர்டர் பிடிக்கலாம், கடைசியில் பொண்ணுங்கெல்லாம் என்னைய பிடிக்குதுன்னு சொல்லியிருக்கு. அதே பெரிய சிக்கலாக இருக்கு. முட்டை போட்டுக்கலாம். அரைச்சி வச்ச மிளகுத்தூள் போட்டுக்கலாம். மிளகாய் பொடி போட்டுக்கலாம். தூத்துக்குடியிலேருந்து மல்லிகைப்பூ உப்பு கொஞ்சம் லைட்டாக போட்டுக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இப்போ வந்து சிக்கனை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம் மசாலாவோட ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
போதும்டா.
எனக்கு இரும்பு டக்குன்னு சூடா எனக்கு அதுதான்.
ஏ பேசாதடா.
கோழிக்கறியை பொரிச்சுக்கலாம்.
கீழே வை அப்படியே.
உப்பு போடணும்டா லைட்டா.
கறியை போட்டுக்கலாம்.
வேகலை மேலாப்பில்
கறியை போட்டுக்கலாம்.
சூர்யா திருப்பி அனுப்பி வை வை அப்படியே வச்சுடுறேன்.
இருக்கணும்.
இல்லை போதும்.
சரவணா டேய் டேய்
இப்படி போட்டா காய்கறி
ஒரே போடலாம் அரவிந்து, ஒரே போடலாம் எல்லாத்துக்கும்.
சென்டரில் போடு.
தக்காளி வெங்காயம் எடுத்து வைக்கல.
என்ன
இல்லை அது போதும்டா.
நான் போட்டது எங்கடா?
சரி நீங்கள் அப்படியே பாருங்க, அதான் அந்த தேவட்டி போட்டு வந்துட்டான்.
நீ இல்லாம வச்சுருந்தாங்க.
போடு.
அரஞ்சு ஒரு நிமிஷம் இருடா.
ரெடி ஆயிருச்சு PorichaKoli ரெடி ஆயிருச்சு. ஃபஸ்ட்டு சாப்பாடை கொட்டிக்கிறோம், சோறை கொட்டிக்கிறோம். PorichaKoli ரெடி ஆயிருச்சு. அருமையாக இருக்குது, பார்க்கவே செம்ம ஸ்பைசியாக இருக்குது.
வேறு வேறு கண்ணன் சொல்ல மொறு மொறுன்னு இருக்கு அந்த மாதிரி.
மொறு மொறுன்னு இருக்கான்.
ஓகே,
வேற மாதிரி இருக்கு PorichaKoli.
சொல்ற என்னோட அண்ணன் கூட கூட
பார்க்கவே ரெட் கலர்ல நல்லா மொறு மொறுன்னு ஸ்பைசியாக இருக்கும். செம்ம சாப்பாடு தான் இன்னைக்கு. இன்னைக்கு ஒரு புடி அருமையாக இருக்கு. இங்கிட்டு வச்சுக்கோ, சோறு சூடாக இருக்கு.
நீங்கள் தின்னுங்கடா.
சூர்யா
3 பேர் திங்க வேண்டாம்டா ஒரே டயத்தில்.
ஆனா ஏன் இவட கட் பண்ணு என்ன ஒரு பேச கூட மாட்டேங்கிறீங்க? என்ன சொன்ன
காவியா
சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் பேசுவேன்.
சொல்லு.
PorichaKoli.
என்னடா
அண்ணே
இருந்தா பொரிச்ச
பொறுமை.
அருமையாக இருக்கு.
இறக்கி விடுறேன் வராது.
தயிரை நல்லா பிரட்டிக்கிடுவான். தயிருக்கும் கறிக்கும் வேற மாதிரி இருக்கும்.
மசாலா கொஞ்சம் போட்டுக்கோங்க ப்ரோ, சூப்பராக இருக்கும்.
ஃபுல் தயிர் ஒரு சாப்பாடு. அதோட இந்த பொரிச்ச தூளை சோத்துக்கு மேலே அது சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
அந்த இடத்துல வேற யாரும் சாப்பிட முடியாது ப்ரோ. வந்துரு, கையெல்லாம் எரியுது எனக்கு வந்துரு.
அருமையாக இருக்கு,
என்னோட பிளட்டுலாம் நீங்கள் தான் சாப்பிட்ருக்கீங்க, சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. ஃபுல் பிளட்டு என் ரத்தம்.
வேற மாதிரி
என்னைய சொல்லிட்டு என்ன இந்த பூடா
அதாவது மீசையில் மண் ஓட்டின மாதிரி உனக்கு கிரேவி ஓட்டிருக்குடா
ஆனந்தனே பாத்தியானே?
அருமையாக இருக்கும்.
ப்ரோ. எல்லாருக்கும் மீச.